அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. அமாவாசை, அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப அற்புதமான விஷயம். தவறவிடக்கூடாத ஒரு நாள் அப்படின்னம்னா இந்த ஆடி அமாவாசையை சொல்லலாம். மற்ற எல்லா அமாவாசைகளையும் நாம் மறந்துவிட்டோம், இல்லை ஏதோ ஏதேனும் ஒரு காரணத்திற்காக அந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்யாமல் விட்டுவிட்டோம் அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். குலதெய்வ வழிபாடு செய்வதும் அப்படித்தான். இந்த மாதிரி நிறைய சிறப்புகளை உடையது இந்த ஆடி அமாவாசை. அது பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா நாலாம் தேதி, ஆகஸ்ட் நாலாம் தேதி. அமாவாசை திதி ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி மாலை நாலு ஐம்பத்தி ஆறுக்கு ஆரம்பித்து விடுகிறது. முடிவது பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு வரையிலும் இருக்கிறது. இப்போ சூரிய உதயம் தான் நமக்கு கணக்கு அப்படிங்கிறனால நாலாம் தேதி அதிகாலையிலிருந்து நாம் வந்து கணக்கு எடுத்துக்கொள்ளலாம். அமாவாசை விரதம் இருப்பவர்கள், அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பவர்கள், அமாவாசை படையல் போட்டு வழிபாடு செய்பவர்கள் எல்லாருமே அந்த நாலாம் தேதி அன்னைக்கு நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு விரதம் இருப்பவர்கள் விரதம் இருப்பார்கள். அதே போல ஆற்றங்கரைக்கு அல்லது கடற்கரைக்கெல்லாம் சென்று தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் அங்கே தர்ப்பணம் கொடுத்துவிட்டு மதியம் வந்து வீட்டில் பெரியவர்களுடைய படத்தை வைத்து படையல் போடக்கூடிய வழக்கம் இருப்பவர்கள் படையல் போடுவார்கள். எப்படியோ அன்றைய தினத்துல நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, முன்னோர்களை கையெடுக்கும் போது அவர்கள் உங்கள் அருகாமையிலிருந்து அதை சரி செய்து கொடுப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. இப்ப நம்மளால தர்ப்பணம் கொடுக்க வசதி இல்லை, படையல் போடுறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா காலையில இருந்து விரதம் இருக்கும், சாயந்தரம் அல்லது அந்த மதிய நேரம் உச்சி பொழுது அப்படின்னு கணக்கு எடுத்துக்கலாம். அந்த நேரத்துல நம்ம வீட்டுல என்ன சமைக்கிறோமோ அதை சின்னதா படையல் போட்டு மனதார வேண்டிக்கலாம். இல்லையா அன்னைக்கு ஏதேனும் காகத்திற்கோ அல்லது பசுமாட்டிற்கோ நீங்கள் உணவு கொடுக்கலாம். காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறதா இருந்தாலும் சரிதான், இல்லை பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் இந்த மாதிரி வாங்கி கொடுப்பதாக இருந்தாலும் சரிதான், அதை வாங்கி கொடுப்பது உத்தமம். மாடுகளுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கும் போது பக்கத்து வீட்டு மாட்டு கொடுக்குறீங்கன்னா அந்த உரிமையாளர்கிட்ட கேட்டுட்டு கொடுங்க, நம்மளா கொடுக்கக்கூடாது. கோசாலைக்கு போய் நீங்க தாராளமா பண்ணலாம், அவர்களிடம் முறையான அனுமதி வாங்கிவிட்டு செய்யும் போது கண்டிப்பா அவர்களுடைய பூரண அருள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும், மறந்து விட வேண்டாம். ரொம்ப முக்கியமான அடுத்த விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஆடி அமாவாசை என்று செய்வது ரொம்ப சிறப்புங்க, ரொம்ப சிறப்பான விஷயம். அதுலேயும் காவல் தெய்வங்கள் இருக்கிறார்கள் அல்லவா, முனியப்ப சுவாமி, கருப்பண்ண சுவாமி, சங்கிலி கருப்பு சுவாமி, பதினெட்டாம் படி கருப்பு சுவாமி, இந்த மாதிரி வரிசையா சொல்லிக்கிட்டே போவாங்க. அந்த தெய்வங்களுக்கெல்லாம் இன்றைய தினத்திலே படையல் போட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பான பலனை நமக்கு கொடுக்க வல்லது அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ஏன்னா நிறைய வழிபாடுகள் இருந்தாலும் இந்த அமாவாசையில இந்த மாதிரி நம்ம காவல் தெய்வ வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது அவர்களுடைய பூரணமான அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த அனுபவபூர்வமா நிறைய பேர் பார்த்திருக்கிறதும் கூட. அருகாமையில உங்க குலதெய்வ ஆலயம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல ஆலயத்திற்கு சென்று நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். நம்ம எந்த நாமத்துல வழிபட்டாலும் அது ஓர் இறைவனை சென்றடைய போகின்றது. அந்த வகையிலே நாம் காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, குல தெய்வமாக இருந்தாலும் சரி, விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது அந்த இறைவனை மட்டுமே அந்த வழிபாடுகள் சென்றடைகின்றன அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல மனசுல வச்சுக்கணும். அதனால இறைவனுடைய பூரணமான அருள் நமக்கு கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமா கேட்டதை கொடுக்கக்கூடிய சோடச கலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினாறாவது திதி அப்படின்னு சொல்லப்படும். இது அமாவாசை முடிகின்ற அந்த நேரம் இருக்கு இல்லையா, அதை வச்சு கணக்கிடுவாங்க. அமாவாசை அந்த திதி முடியறதுக்கு முன்னூறு மணி நேரம் பின்னொரு மணி நேரம் கணக்கு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி மாலை நாலு முப்பத்தி ரெண்டுல இருந்து மாலை ஆறு முப்பத்தி ரெண்டு வரலும் இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது இருக்கு. அந்த நேரத்துல வீட்டுல விளக்கேத்தி வச்சு நீங்க திருமூர்த்தி பகவானை மனதார நினைத்து கொண்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது அப்படின்னா அதுல இருந்து விடுபட வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். இல்லை ஏதேனும் ஒரு விஷயத்தை மட்டும் விண்ணப்பமா வைக்கணும். கருணை பார்வை கிடைக்க பெற்றால், இறைவனுடைய அந்த கருணை பார்வை கிடைக்க பெற்றால் கண்டிப்பா நீங்க வேண்டியது நடந்தே தீரும். அதுல மாற்று கருத்தை நீங்கள் கொள்ள வேண்டாம். அவ்வளவு அற்புதமான நேரம் அப்படின்ட்டு இதை சொல்லுவாங்க. அமாவாசை கிரிவலம் போறவங்களும் இப்ப நம்ம சொன்ன நேரத்துல போகலாம். மூணாம் தேதி மாலை நாலு ஐம்பத்தாறுல இருந்து நாலாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு வரையிலும் அமாவாசை கிரிவலம் செல்பவர்களும் செல்லலாம். அதுக்கு உகந்த நேரம் தான் இது. இப்ப இதையெல்லாம் தாண்டி அமாவாசை தினத்துல தியானம் செய்யறது, தவம் செய்யறது, இந்த விஷயமெல்லாம் ரொம்ப ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம மலை மேல இருக்க ஆலயத்திற்கு போறோம், இல்ல சாதாரணமா ஒரு ஆலயத்திற்கு போறோம், அங்க உட்காந்து தியானம் ஆஹ், சாதாரண நாட்கள்ல செய்வதை விட இந்த அமாவாசை தினத்துல நீங்க அங்க போய் உட்காந்து தியானம் செய்யும் போது உங்களால் ஒரு பெரிய ஆற்றலை உணர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல சித்தர் வழிபாடு செய்யறதுக்கும் அந்த பௌர்ணமி அமாவாசை தினங்கள் எப்பொழுதுமே நமக்கு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டங்கள்ல நம்முடைய ஆற்றலை வந்துட்டு நம்மால் உணர முடியும் தியானத்தில் அமரும் பொழுது. அப்ப அங்கெல்லாம் போய் வழிபாடு செய்யறோம் அப்படின்னா கண்டிப்பா அதற்கான பலன் இருக்கும். பொதுவா அந்த கடன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை அடைப்பதற்கெல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. ஆஹ் மைத்தீரு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படும், செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ரொம்ப குறிப்பா வந்துட்டு கிரகண நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியதோடு இந்த அமாவாசையும் சேர்ந்து வரும். அமாவாசை திதியில செவ்வாய் ஹோரை வரக்கூடிய நேரத்துல நீங்க வாங்கிய கடன்ல ஒரு பகுதியை வாங்கிய நபரிடம் நேரடியாக கொண்டு கொடுக்கிறீர்கள், அல்லது நீங்க இப்ப இருக்கும் போதே டிஜிட்டல் பே பண்ணுனாலும் சரி, அந்த நேரத்துல நம்ம பண்ணிட்டு விரைவில் இந்த கடன் அடைய வேண்டும் என்று நினைத்து கொடுக்கிறீர்கள் என்றால் கண்டிப்பா படிப்படியாக அது குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் நினைத்தது போலவே அது கைகூடி வரும் அப்படிங்கிறதையும் தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இதனையெல்லாம் மீறி ஒரு விஷயம் நமக்கு கை கொடுக்கும்னா இன்றைய நாள்ல நம்ம செய்யக்கூடிய தான தர்மம் அப்படிங்கிறது. ஏன்னா அமாவாசை திதி அற்புதமானது. இது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு உன்னதமான நாள் அப்படிங்கிறனால முன்னோர்களை நினைத்து கொண்டு ஆலயங்களிலோ அல்லது நம்ம வீட்டுக்கு அருகாமையிலோ, ஏன்னா நம்ம ஆலயங்களுக்கே கொண்டு போய் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆலயங்கள்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாருமே அன்னைக்கு கொடுப்பாங்க. இதுலயும் குறிப்பா நீங்க ராமேஸ்வரம் ஆகட்டும், இல்லை எந்த தீர்த்த தலமாக இருக்கட்டும், அங்க போய் பார்த்தீங்கன்னா சாப்பாடு நிறைய ஆஹ் வீணடிக்கப்பட்டிருக்கும். காரணம், எல்லாருமே அவங்க கிட்ட கொடுக்கும்போது எதை அவங்க சாப்பிடுவாங்க? அப்ப அவங்களும் ஒரு குறிப்பிட்ட அளவு தானே எடுத்துக்க முடியும். அதனால அங்கதான் கொண்டு போய் அன்னதானம் செய்யணும்னு அவசியம் இல்லை. வீட்டுக்கு அருகாமையில யாராவது உணவுக்கு கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும், சாப்பாடு கிடைக்காதவர்களாக இருந்தாலும் பெரியவர்களின் பெயரை சொல்லி அவர்களுக்கு உணவிடலாம். அப்ப சாப்பாடும் வீணடிக்கப்படியா படாது. அதே போல நீங்கள் செய்த அன்னதானமும் சரியான நபருக்கு சென்றடையும். அது ரொம்ப சிறப்பு. இன்றைய தினத்துல வஸ்திர தானம் செய்யறது ரொம்ப ஆஹ், என்ன சொல்றது, எல்லையில்லா மகிழ்ச்சியை உண்டாக்கும். ஏதேனும் ஒரு உருவத்துல அந்த பெரியவர்களே வந்து நம்மிடம் வாங்கி செல்வார்கள். அந்த வகையில உங்களால முடிஞ்சா ஒரு வேஷ்டி சட்டை சேலை வாங்கி அருகாமையில் இருக்கக்கூடிய தம்பதி சமேதரா வயதானவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். வீட்டுக்கு அழைத்தே நீங்க முறையா அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு கொடுக்கலாம். அது ரொம்ப சிறப்பான விஷயம் இந்த ஆடி அமாவாசையில. அப்படி செய்யும் போது அதற்கான பலன் உங்களுக்கு கைமேல் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் நீங்கள் சந்தேகம் கொள்ள வேண்டாம். இப்ப நம்மளால இது எதுவும் செய்ய முடியலைன்னா குறைஞ்சது ஒரு விளக்கு அதிகாலையில எந்திரிச்சு சூரிய உதயத்தின் போது வீட்டை நல்லா சுத்தப்படுத்தியிருப்போம். கோலம் போடக்கூடாதும்பாங்க வாசல்ல. நீங்க வீட்டு பூஜை அறையில இல்ல வீட்டுல வந்துட்டு பெரியவர்கள் நினைத்து ஒரே ஒரு விளக்கு விளக்கேற்றி, என்னால இந்த அமாவாசைக்கு உங்களால செய்ய முடியலைனாலும் வரக்கூடிய காலகட்டங்கள்ல இது எல்லாம் செய்யக்கூடிய தெம்ப தைரியத்தை அந்த வருமானத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு மனசார பெரியவங்க கிட்ட வேண்டிக்கிட்டீங்கன்னா அவங்களோட ஆத்மா உங்களுக்கு துணை இருந்து எல்லா தடைகளையும் நிவர்த்தி செய்து தரும். இந்த ஆடி அமாவாசை விரதத்தை இருந்து நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா திருமண தடை இருக்கிறவங்களுக்கு நீங்கும். அதே போல குழந்தை பேரு தள்ளி தள்ளி போகுதுனாலும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தால் அது கிடைக்கும். இதெல்லாம் எதனாலன்னா இந்த சாபம்னு சொல்லுவாங்க, முன்னோர் சாபம் அப்படின்ட்டு. இந்த அமாவாசை தர்ப்பணம் அல்லது வழிபாடெல்லாம் செய்யும் போது அவர்களுடைய சாப நிவர்த்தி பெற்று குடும்பத்துல எல்லாமே இயல்பா மகிழ்ச்சியானதா நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
அதனால இந்த வழிபாட்டை செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரட்டும். எல்லாம் வல்ல இந்த இறைவன் அதற்கு அனுகிரகம் செய்யட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். மறக்காம இந்த பதிவு உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. அவங்களும் இந்த அமாவாசையை தவறாம கடைபிடித்து வாழ்க்கையில மேன்மையடையட்டும். நன்றி, வணக்கம்.